நம்ம இங்கேருந்து இந்த பாத் வழியாக மேலே ஏறி வந்தோம். மேலே வந்தது 100% ஒர்த்துங்க. இது காஷ்மீர் இல்லை ஜம்மு காஷ்மீரில் எதுவுமே கிடையாது. kerala பார்டரில் இருக்கிற அழகான ஒரு வியூ பாயிண்ட். JELLIPPARA எவ்வளோ ஒரு வியூ பாயிண்ட்.
1 കിലോമീറ്റർ വണ്ടി പോകും, പിന്നെ നടന്നു പോകും.
Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய Jungle Database சேனல்ல தொடர்ந்து நம்ம ஏகப்பட்ட ஹிடன் பிளேசஸ், trekking அந்த மாதிரி இடங்களை தேர்வு செஞ்சு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இப்ப நான் போயிட்டு இருக்கிறதும் ஒன் ஆஃப் the GeM அப்படின்னு சொல்லலாம். இப்ப நான் போயிட்டு இருக்க இடம் தமிழ்நாடு kerala பார்டர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய palakkad மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல பேருக்கு தெரியாத ஒரு அற்புதமான மலைப்பகுதி தாங்க. இது வந்து மிகப்பெரிய சுற்றுலாத்தலம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆனா நீங்க கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணி மேல போனீங்கன்னா நீங்க வந்து ஒரு சொர்க்கத்துக்கே போன உங்களுக்கு ஒரு ஃபீல் நிச்சயமா கிடைக்கும்னு மட்டும் நான் சொல்லுவேன். நம்ம போயிட்டு இருக்க இந்த இடத்துக்கு பெயர் ஜல்லிப்பாரா அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துக்கு எப்படி ரீச் ஆகுறது, எவ்வளவு கிலோமீட்டர் தூரம்னு எல்லா விவரங்களும் இந்த வீடியோல இருக்குது. நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலரா இருந்தீங்கன்னாக்க நிச்சயமா இந்த Jungle Database சேனல் உங்களுக்கானதே. புதுசா நம்மளோட வீடியோ பாக்குறீங்கன்னா எங்களோட எல்லா வீடியோஸும் போய் பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புறேன். எனக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு சின்ன உதவி தான். தயவு செஞ்சு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இயற்கை சார்ந்த வாழிடங்கள், மலை பிரதேசங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னாக்க நிச்சயமா palakkad மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய anaikatti உங்களுக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். அந்த ஆனைக்கட்டியிலிருந்து வெறும் 28 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தாங்க இந்த ஜல்லிப்பாரா இருக்குது. நீங்க anaikatti ரீச் ஆயிட்டு அங்கேருந்து கூகுள் மேப்ல anaikatti டு ஜல்லிப்பாரா அப்படின்னு போட்டாலே இந்த இடத்துக்கு ரூட்டுக்கு எப்படி போகணும் அப்படின்றத உங்களுக்கு கிளியரா காமிச்சு கொடுத்துரும். இது கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் உள்ள அமைஞ்சிருந்தாலும் போற வழிகள் எல்லாமே நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாம சாலைக்கு இரு மருங்கிலும் என்னால ஏகப்பட்ட மரங்களையும் ஏகப்பட்ட அழகான சோலை வனங்களையும் பார்க்க முடிஞ்சதுங்க. இது எல்லாத்தையுமே நீங்க இந்த குளிர்ந்த காற்றை அனுபவிச்சுக்கிட்டே நீங்க போனீங்கன்னாக்க ஒரு அரை மணி நேரம் டிராவலுக்கு அப்புறமா உங்களால அந்த ஜல்லிப்பாரா அப்படின்ற அந்த அற்புதமான ஒரு இடத்த உங்களால போய் அடைய முடியும்.
நான் போற வழி முழுக்கவே என்னை பின்தொடர்ந்து ஏகப்பட்ட ஓடைகள் ஓடிட்டு இருந்ததுங்க. அதற்கு உண்டான அந்த நதி மூலத்தை இப்ப நான் பார்த்துட்டேன். போற வழியிலேயே கொஞ்சம் ஒரு 100 மீட்டர் தூரத்திலேயே என்னால ஒரு அழகான ஒரு அருவியை பார்க்க முடிஞ்சது. அந்த அருவிக்கு போறதுக்கு பாதையும் இருக்கு அப்படின்னு உள்ளூர் மக்கள் சொன்னாங்க. ஆனா எனக்கு போக டைம் இல்லாதனால அந்த இடத்துக்கு என்னால போக முடியல.
ചേട്ടാ, അവിടെ ജെല്ലി പോയിന്റ് அதுதானே? JELLIPPARA ഇവിടെ ഒരു വ്യൂ പോയിന്റ് இருக்குல்ல,
വ്യൂ പോയിന്റ് ഈ മലയുടെ മുകളിലാ.
எத்தனை கிலோமீட்டர்?
അവിടുന്ന് 1 കിലോമീറ്റർ വണ്ടി പോകും, പിന്നെ നടന്ന്. ഇന്റർ ഗാർഡൻ അല്ല, ഒരു ചർച്ചിന്റെ ഒരു ഇതുണ്ട്, ഗ്രോട്ടോ ഉണ്ട്, ഗ്രോട്ടോ.
ആ ചർച്ച അവിടെ നിന്ന് നടന്നു പോകും. ഓക്കെ,
അവിടുന്ന് റൈറ്റ്, പിന്നെ സ്കൂള്.
പിന്നെ സ്കൂൾ. ഓക്കെ.
எனக்கு தெரிஞ்சு தமிழுக்கு அப்புறமா ரொம்ப இனிமையான ஒரு மொழின்னா அது மலையாளம்னு சொல்லுவாங்க. நான் நிறைய இடங்கள் kerala வுக்குள்ள சுத்தியிருக்கேன் அப்படின்றனால எனக்கு ஓரளவு மலையாளம் புரிஞ்சிக்க முடியும். அதை வச்சு பார்க்கும்பொழுது அவர் சொன்ன வழியில ஒரு சர்ச் வரும்னாரு. அதே மாதிரி கரெக்டா இந்த முனையில பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சர்ச் இருக்குது. ஆனா அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா போற வழிகள் எல்லாமே ரொம்ப கடினமா தான் எனக்கு இருந்தது. அதுவும் இல்லாம இப்பதான் தூவானமா பேஞ்சு விட்டுருக்குன்னு நினைக்கிறேன். போற இடங்கள் எல்லாமே ரொம்ப ஒரு ஈரத்தன்மையா இருந்தது. அதுவும் ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகலா, பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பள்ளத்தாக்குகள் தான் இருந்தது. ஸோ kerala வில் எல்லா இடங்களுமே இப்படி தான் இருக்கும். ஆனா நம்ம இப்ப பார்க்க போற இந்த ஜல்லிப்பாறான்ற இடத்த பார்க்கறதுக்கு நம்ம இவ்வளோ மெனக்கெடல் நிச்சயமா நம்ம பண்ணித்தான் ஆகணும்.
வியூ பாயிண்ட் எத்தனை கிலோமீட்டர் இங்கேருந்து?
കറക്റ്റ് അറിയില്ല. കുറച്ച് പോയൊരു ബേസ് ക്യാമ്പ് ഉണ്ട്, അവിടെ
1 கிலோமீட்டர். அங்கேருந்து மேலே ஏறணுமா? மேலே ஓகே தானே?
അവിടെ ചോദിച്ചാൽ മതി. അവിടെ ആളെടുക്കും.
ஆள் இருக்கா? ஓகே, thanks.
அங்கேருந்து ஒரு 10 நிமிட பயணத்துக்கு அப்புறமா இப்ப நாம வர வேண்டிய இந்த ஜல்லிப்பாரா அப்படின்ற இந்த இடத்த வந்து அடைஞ்சோம். இங்க இருந்தே பார்க்கலாம் நம்ம மேல இன்னும் மேல ஏறக்கூடிய முகடுகள்ன்றது இதுதாங்க. எந்த அளவுக்கு அங்க பனிமூட்டம் இருக்கு அப்படின்றது. இப்ப நம்ம இங்க பாத்துக்கிட்டு இருக்க இந்த இடத்துல இருந்து இந்த செம்மண் பாதை வழியா கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் மேல ட்ரெக் பண்ணி போக போறோம். குறிப்பா இந்த இடத்த நோக்கி ஏகப்பட்ட இளைஞர்கள் இன்னைக்கு வந்திருந்தாங்க. அதுல பெரும்பான்மையானோர் kerala பகுதியை சேர்ந்தவர்கள் தான்.
ரொம்ப கஷ்டமாக இருக்கா மேலே ஏறுறது? ஓகே தானே? ரொம்ப தூரம் போகணுமா? கொஞ்சம் தூரம். ஓ சரி சரி, ஓகே ஓகே ஓகே,
அதெல்லாம் ஏறுவாங்க பாருங்க, நம்ம பையனும் ஏறிட்டு வந்துட்டான்.
இந்த இடத்துக்கு நான் வரணும்னு முயற்சி பண்ணும்போதே இது ஒரு 3 கிலோமீட்டர் கடினமான மலைப்பாதை அப்படின்றத நினைச்சிட்டு தான் வந்தேன். ஆனா நான் எதிர்பார்த்ததை விட எனக்கு கடினமா இருந்தது. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ புதுசா இந்த இடத்துல பெஞ்ச இந்த மழைகளால தான் போற வழிகள் பூராவே சகதி குளமா இருந்தது. நானே நிறைய இடத்துல இந்த மாதிரி ஸ்லிப் ஆகி வழுகிறதும் நிகழ்ந்தது.
Thanks. அப்படியா?
ஆ
ஃபர்ஸ்ட் மலை வரைக்கும் கொஞ்சம் டஃபாக தான் இருக்கு.
அப்படியா? அதுக்கப்புறம் ஓகேவா? ஃப்ளாட் சர்ஃபேஸ் தான். ஒரு
பிளாட் இல்ல, வழுக்காது.
ஓ இல்லை, மேலே சும்மா அந்த வியூவை பார்த்துட்டா போதும்.
அதுக்கு போடணும் இன்னும்
ஆஃப் அன் ஹவராமா?
கரெக்டாக போயிடும்.
சரி ஓகே சரி.
இதுல வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, ஒரு மிகப்பெரிய தடையா இருந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத விதமா இந்த இடத்துல மழைப்பொழிவு இப்போ ரொம்ப ஒரு 1 மணி நேரத்துக்கு முன்னால இருந்தால போற வழிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, செம்மண் கலந்து ரொம்ப வழுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அது மட்டும் இல்லாம அட்டைப்பூச்சி தொந்தரவுகளும் எங்களுக்கு இருந்தது. trekking அப்படின்றது எனக்கு வந்து ரொம்ப விருப்பமான ஒண்ணு. பட் இருந்தாலும் இது வந்து ரொம்ப கடினமா இந்த அளவுக்கு மாத்துனது பார்த்தீங்கன்னா, இப்ப சமீபத்துல பெஞ்ச இந்த மழைகள் தான். அதனால தயவு செஞ்சு இந்த இடத்துக்கு வந்து நீங்க ஃபேமிலியோட வந்துடாதீங்க. அதை நான் உங்களுக்கு 100% நான் டிக்ளேர் பண்றேன். லேடிஸ் மற்றும் மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது நீங்க முழுக்க முழுக்க நீங்க வந்து ஒரு இயற்கையை தரிசிக்கணும் அப்படின்னா மட்டும்தான், அதுவும் 3 கிலோமீட்டர் நீங்க ட்ரெக் பண்ணி போனா மட்டும்தான் மேலே வந்து அவ்வளோ ஒரு அற்புதமா இருந்ததுங்க அந்த இடம். நீங்க கொஞ்சம் வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடம் ஏறினதுக்கு 100% இல்லைங்க, 200% இந்த இடம் ஒர்த்துன்றதை நீங்க நிச்சயமா ஒத்துக்குவீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, சாதாரணமா ஏறுறதே வந்து ரொம்ப ஒரு சவாலான காரியம் தான். ஆனா நான் பார்த்தீங்கன்னா, ஒரு கையில கேமரா வச்சுட்டு ஏறினனால எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனா என் கூட 2 குட்டி பசங்க ஏறினாங்க. அவங்க வந்து அவ்வளோ சாதாரணமா மேலே ஏறிட்டாங்க.
எப்பறம் ரெண்டு பேரும் அசால்ட்டாக ஏறுறீங்க?
இதெல்லாம் ஈஸி.
நிறைய தூரம் வந்திருக்கீங்களா?
வந்திருக்கோம்.
கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் மேலே ஏறி வந்துட்டோம். சத்தியமாக முடியல. ஏன்னா நார்மலாக இருந்தாலும் பரவாயில்ல, மழை பெஞ்சு பூரா பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொத சொத சொதன்னு. ஷூ பாருங்கள் எந்த குளத்துக்கு ஆகிருக்குன்ட்டு. வெயிலே இல்லை, ஆனால் ஏறினது அது ரொம்ப இதாக இருக்குது. ரொம்ப டெப்த்தாக ஏறுது. இதுக்கு மேலே இங்கேருந்தே மிஸ்டர்லாம் என் கண்ணுக்கு தெரியுதுடா. பரவாயில்ல, இந்த பசங்க தான் நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ வியூவர்ஸ், இங்கேருந்து நம்மளால் கொஞ்சம் மிஸ்ட்டு பார்க்க முடியுது. நெருங்கிட்டோன்னு நினைக்கிறேன்.
மிஸ்ட் இங்க வந்து பாருங்க.
ஆமாம்,
எதுவுமே தெரியல. மிஸ்டா. ஓ செம்ம மிஸ்ட். இங்க வந்து பாருங்க.
ஆ வரேன் வரேன். வாவ், அங்கே பாருங்க, தெரியுதா? கொஞ்சம் இதை தாண்டி போயிட்டோம்னா அடிப்பொலி வியூ இருக்குது. இங்கே பாருங்க பாசிய. என்னடா கண்ணுக்கு ஏதாவது தெரியுதா? வந்துட்டோமா?
கொஞ்சம் மிஸ்ட் இருக்கு, ஆனா இதோட அதிகமா இருக்கும்.
ம் சரி போங்க.
நீங்க ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க.
ஆமாம்,
அங்க பின்னாடி பாருங்க.
பின்னாடியா? பின்னாடியா முன்னாடியா?
அங்க ஃபுல்லா பாருங்க.
ஓ
அங்க வேற லெவல் மிஸ்ட்.
சான்ஸே இல்லைடா. சூப்பர்ரா, சிங்க குட்டிங்கடா நீங்கள் ரெண்டு பேரும். போலாண்டா போலாண்டா. ஒர்த்துடா ஒர்த்துடா. பார்ப்போம் பார்ப்போம் வாங்க.
வாவ்,
எப்படி இருக்கு பாருங்க வியூவர்ஸ், மழை பெஞ்சு பா,
வந்தாச்சுடா கிட்டத்தட்ட.
ஆஹா அற்புதம்.
தரைத்தளத்திலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் இந்த கடினமான மலையேற்றத்துக்கு அப்புறமா நாங்க வந்து இந்த மலையுடைய முதல் தளத்தை நாங்க வந்து அடைஞ்சோம். எனக்கு கூட வழிகாட்டியா வந்த இந்த 2 குட்டி பசங்களும் நிஜமாவே சொல்றேன், ஒரு மிகப்பெரிய ஒரு கிரியா ஊக்கியா எனக்கு செயல்பட்டு அவங்க கொடுத்த நம்பிக்கையால தான் என்னாலேயே மேலே ஏறி வர முடிஞ்சது அப்படின்னு நான் சொல்லுவேன். குறிப்பிட்ட தளம் வந்ததுக்கு அப்புறமா நான் இவ்வளவு தூரம் ஏறி வந்த அனைத்து களைப்புகளும் நீங்கிற மாதிரி இங்க பனிக்காற்றுடன் சேர்ந்த அழகான ஒரு தூறல் மலையை நான் சந்திச்சேன். இந்த இடம் எப்படி இருக்குன்றதை நீங்க முதல்ல பாருங்க.
ஸோ வியூவர்ஸ், நம்ம இங்கேருந்து இந்த பாத் வழியாக மேலே ஏறி வந்தோம். மேலே வந்தது 100% ஒர்த்துங்க. இந்த இடத்த கொஞ்சம் பாருங்கள். இது காஷ்மீர் இல்லை ஜம்மு காஷ்மீரில் எதுவுமே கிடையாது. kerala பார்டரில் இருக்கிற அழகான ஒரு வியூ பாயிண்ட். இப்போ மணி ஒரு 4 மணி இருக்கும் சாயந்தரம். எவ்வளோ மிஸ்டி அந்த இடம் இருக்குன்னு பாருங்கள். பா, இன்னும் ஒரு 1 hour தாங்க இந்த இடம் ஃபுல்லாக அந்த மிஸ்ட்டு மூடிடும். நான் மேலே ஏறி வரும்போது இங்கேருந்து என்னால் இந்த இடத்த கிளியராக பார்க்க முடிஞ்சுது. இப்போ பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு. நமக்கு முன்னாடி ஒரு பெரிய வியூ பாயிண்ட் இருக்குது. ஓ, எங்கே பார்த்தாலும் ஃபுல் மிஸ்ட்டு தான். ஸோ நம்ம இங்கேருந்து இன்னும் நம்ம இந்த மிஸ்டுக்குள்ளே போக போகிறோம். இப்போ சொல்லிட்டு போனவங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த வழியே தெரியாது, சீக்கிரமாக போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இதுக்குள்ளே அப்படியே ட்ரக் பண்ணிவிட்டு உள்ளே போய் அங்கே என்னென்ன இடம் இருக்குன்னு என் கூட நீங்களும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். நம்மளுடைய Jungle Database சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
நான் இப்ப போயிட்டு இருக்குது இந்த மலையிலேருந்து இதுக்கு அடுத்த அடுக்கான 2வது மலைக்கு இங்க இருந்து மேற்கொண்டு என்னுடைய பயணத்தை தொடர ஆரம்பிச்சேன். இந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா, ஒரு 10 அடிக்கு மேல யாரு நின்னாலுமே எனக்கு தெரியாத அளவுக்கு பனிமூட்டமா இருந்தது. ஆனா இதுக்கு மேல போக போக இன்னும் அற்புதமா இருக்கு அப்படின்னு சொன்னனால, இன்னும் நான் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் உள்ள போக ஆரம்பிச்சேன். இதுக்கப்புறமா நம்ம செங்குத்தா மலையேற ஆரம்பிக்க வேண்டாம் அப்படின்னாலும், போற இடங்கள் எல்லாமே ரொம்ப குறுகலா, அதுவும் இந்த மழை பெஞ்சனால செம்மண் கலந்து ரொம்ப ரொம்ப ஒரு கடினமான ஒரு மலைப்பாதையா தான் இதுவும் எங்களுக்கு இருந்தது. இருந்தாலும் நிறைய பேர் என் கூட வந்திருக்காங்கன்ற ஒரு தைரியத்தினால நானும் இங்கிருந்து இன்னும் அடுத்த மலைக்கு போக ஆரம்பிச்சேன். அந்த காட்சிகள் எல்லாமே இதை விட பல மடங்கு அற்புதமா இருந்தது. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு நான் சொல்றது என்னன்னாக்க, இது எல்லாமே ஒரு அறிவிக்கப்படாத ஒரு ஹிடன் பிளேஸ் தான். இது வந்து நிச்சயமா ஒரு சுற்றுலா தலமா என்னால அங்கீகரிக்க முடியாது. முக்கியமா பெண்களுக்கு இந்த இடம் உகந்ததா இருக்காது. ஏற்கனவே இந்த மாதிரி கடினமான மலைப்பாதைகள்ல ஏறி பழக்கப்பட்டவங்களும் நல்ல உடல் திறன் இருக்கிறவங்க மட்டுமே இந்த மாதிரி இடங்களுக்கு போறதுக்கு நான் வந்து பரிந்துரை பண்ணுவேன். சமீப காலமா பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஏகப்பட்ட trekking ல வந்து உயிரிழப்புகள் ஜாஸ்தியாகுது. உண்மையாலுமே அதெல்லாம் நினைக்கும்போது ரொம்ப கவலைக்குரியதா தான் இருக்குது. அதனால நீங்க ஒருவேளை trekking போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, முதல்ல உங்களுடைய உடல்நிலையை நீங்க பரிசோதிச்சுக்கங்க. நீங்க அதுக்கு முழு தகுதியா வாய்ந்தவங்களா இருந்தா மட்டுமே இந்த மாதிரி முயற்சிகளை மேற்கொள்ளுங்கன்னு இந்த வீடியோ வழியா இதை பார்க்கக்கூடிய எல்லா வியூவர்ஸ்க்கும் நான் ஒரு சின்ன வேண்டுகோள் விடுக்கிறேன். இப்ப நான் ஒரு வழியா இதனோட 2வது இடத்தையும் வந்து அடைஞ்சிட்டேன். அதன் காட்சிகள். இப்ப நான் நின்னுட்டு இருக்கிறது இந்த jellippara அப்படின்னு சொல்லப்படுற இந்த மலைத்தொடருடைய முதல் மலைமுகடுல தான் நான் நின்னுகிட்டு இருக்கேன். எனக்கு முன்னால 15 தொலைவுல அந்த வெட்ட வெளியா தெரிகிற மாதிரி அது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மலைத்தொடருடைய தொடர்ச்சிகள் தான். இந்த மாதிரி கிட்டத்தட்ட 7 மலைமுகடுகள் ஒரு 7 கிலோமீட்டருக்கு இங்கேருந்து நீளுது அப்படின்னு இங்க இருக்கிறவங்க நமக்கு சொன்னாங்க. என் கூட சேர்ந்து நிறைய பேர், குறிப்பா kerala மாநிலத்தை சேர்ந்த நிறைய வாலிபர்கள் இன்னைக்கு trekking வந்திருந்தாங்க. உண்மையாலுமே நான் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்ததுக்கு நான் பரிபூரணமா திருப்தியாகவே இங்க நான் உணர்றேன். ஒரு 15 அடிக்கு அந்த பக்கமா இருக்கிறவங்க கூட நம்ம கண்ணுக்கு புலப்படாதவாறு அந்த அளவுக்கு ஒரு அடர்த்தியான பனிமூட்டம் இங்க நிலவுதுங்க. அந்த பனிப்பாறையில நீங்க பார்க்கலாம் எவ்வளவு பேர் நின்னுட்டு இருக்காங்கன்றது. அது கூட என்னால இங்க இருந்து அந்த அளவுக்கு கிளியரா என்னால பார்க்க முடியல. சுத்தி முத்தி பாத்தீங்கன்னா நான் ஒரு வானத்து மேல இருக்கிற மாதிரி இந்த மலைமுகடுகள் சுத்தி மேகங்கள் அப்படியே வந்து குவிஞ்சு கிடக்கிற அந்த அற்புதமான காட்சியை நான் பார்த்தேங்க. உண்மையாலுமே இது எனக்கு வாழ்நாள்ல மறக்க முடியாத அனுபவம். இது இளைஞர்கள் பாருங்க, இது இவங்க எல்லாருமே kerala வை சேர்ந்தவர்கள். இந்த மாதிரி கும்பல் கும்பலா இந்த இடத்துக்கு வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா எப்பவுமே நான் சொல்லக்கூடியது இந்த வீடியோ வாயிலா ஒன்னே ஒண்ணுதான், அழகு எந்த அளவுக்கு அதிகமா இருக்கோ அந்த இடத்துல தான் ஆபத்தும் இருக்கும். இந்த மாதிரி இடங்களுக்கு வரும்பொழுது நம்மளுடைய சுய ஒழுக்கம்ன்றது எப்பவுமே நம்ம நிச்சயமா பேணி பாதுகாக்கணும்.
இந்த வீடியோட தொடக்கத்துல கீழே இருந்து இந்த இடத்த நான் வந்து உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். எப்படி வந்து பனிக்கு மேல பார்த்தீங்கன்னா இந்த மலைகள் இருக்கும் அப்படின்னு நான் கீழே எந்த கற்பனையில வந்தனோ அதுக்கு கொஞ்சம் கூட சளைக்காதவாறு நான் வந்த இந்த பயணம் எனக்கு வெற்றியை தந்தது அப்படின்னே நான் சொல்லுவேன். நிச்சயமா நான் பார்க்கக்கூடிய 8 திசைகளையும் பார்த்தீங்கன்னா பனி பார்த்தீங்கன்னா இங்க நீக்கமற நிறைஞ்சிருக்குங்க. இங்க இருக்கும் போதே நம்மளுடைய மனதுக்கு ஒரு புத்துணர்ச்சியை நான் உணர்றேன். அந்த பனி சாரல் பார்த்தீங்கன்னா என்னுடைய முகத்தை கடந்து போகும்பொழுது நிச்சயமா இந்த வாழ்நாள் நம்ம வாழ்றதுக்கு இந்த மாதிரி இடங்கள்லயே நம்மளுடைய முழு வாழ்நாளையும் கழிச்சிடலாமா அப்படின்ற ஒரு ஏக்கமும் நமக்குள்ள வருதுங்க. மேலும் நேரம் போக போக பார்த்தீங்கன்னா இந்த பனியோடைய அடர்த்தி இன்னுமே அதிகமாயிட்டு வந்தது. எனக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா 15 அடிக்கு அந்த பக்கமா என்ன இருந்ததுன்னு தெரியல. அதுக்கப்புறம் அது 10 அடி ஆச்சு. ஆனா நேரம் போக போக இன்னுமே இந்த பனிமூட்டம் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்துலலாம் இந்த இடம் முழுவதுமே முழுதா ஆக்கிரமிச்சிரும் அப்படின்னு நமக்கு சொன்னாங்க. ஆனா நம்ம எந்த காட்சியை காணணும்னு வந்தோமோ, எந்த ஒரு இயற்கையில நம்ம நனையணும்னு வந்தோமோ, அது நமக்கு இன்னைக்கு முழுதாவே கிடைச்சிருக்குது. இங்க இருக்கக்கூடிய பொருட்கள் மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பனித்துளிகள் பெய்து பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு ரம்மியமா இருந்ததுங்க. என்னுடைய பாதங்கள் இந்த பனியில படுற அளவுக்கு அப்படியே நான் கொஞ்ச நேரம் இந்த இடத்துல உட்கார்ந்து அந்த சுத்தமான காற்றை பல மாசங்களுக்கு அப்புறமா நான் சுவாசிச்சேன். வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம வாழக்கூடிய அந்த நகர வாழ்க்கை, அதாவது அந்த நரக வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு இந்த மாதிரி அற்புதமான இயற்கை வாழிடங்களுக்கு சென்று இந்த இறைவன் இந்த பூலோகத்துல இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்களை நமக்காக படைச்சு வச்சிருக்கான். அது எல்லாத்தையுமே ஆராதிக்க வேண்டியது நம்ம மனிதர்களுடைய நம்மளுடைய ஒருவருடைய கடமைங்க. அதே நேரத்துல நம்மளுடைய பாதுகாக்கும் இயற்கைக்கும் இங்க வாழக்கூடிய விலங்குகளுக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது அப்படின்றதுலையும் நம்ம நிச்சயமா உறுதியா இருக்கணும். ஏன்னா நமக்கு பிறகு இந்த அற்புதமான இயற்கைன்றது அடுத்த தலைமுறையினருக்கும் எந்தவித சேதாரமும் இல்லாமல் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமைங்க.
இன்னைக்கு தான் இந்த கோடு இப்படி வந்திருக்கு. நேற்றுக்கெல்லாம் புழு ஒன்றுமே இல்லை, நல்லா இருந்தது.
ஓ ஓ, உங்களுக்கு அப்படி இருந்தால் நல்லா இருக்கும். வெயிலாக இருந்ததுன்னா உங்களுக்கு பொழப்பு நடத்துறதுக்கு நல்லா இருக்கும் இல்லையா? இது கஷ்டம் உங்களுக்கு.
இப்படியான வேர்ஸா
எங்களுக்கு இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்.
நாங்கள் இப்படி இருந்தால் வேர்ஸா
உங்களுக்கு இப்படி இருந்தால் பிரச்சனை. ஆ சரி சரி, பார்த்து ஓட்டிட்டு போங்க.
கூட இல்லைங்க. எங்கோ
யாரு?
அங்கெல்லாம் மழை இருக்குதா?
ஆ மழை, நல்ல மழை. இங்கே ஒன்றும் அனிமல் எல்லாம் எதுவும் இல்லையா? யானை ஆனை ஒன்றும் இல்லை. ஆனை.
அதெல்லாம்
நாங்க இந்த மலை ஏற ஆரம்பிச்சதே 2 மணி தான். கிட்டத்தட்ட மேல போகும்பொழுது 4 மணி வாக்குல ஆயிருச்சு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நிமிடத்துக்கு நிமிடம் இந்த பனிமூட்டம் ரொம்ப அடர்த்தியாவே மாறிட்டு வருது. அது மட்டும் இல்லாம அந்த ஆடு மேய்ச்சிட்டு போன மூதாட்டியும் ரொம்ப நேரமா இங்க இருக்காதீங்க, ஏன்னா மாலை நேரங்கள்லாம் இங்க 100% பனி மூடிடும், பக்கத்துல இருக்கவங்க கூட தெரியாத அளவுக்கு இங்க பனி மூடிடும்னு நமக்கு சொல்லிட்டு போனாங்க. அதனால நான் இங்க இருந்து இறங்க ஆரம்பிச்சோம். நிச்சயமாவே நான் வந்தது இந்த அழகான இந்த ஒரு ஜல்லிப்பாறாவை பார்க்கணும்ன்றது அது எனக்கு இன்னைக்கு 100% கிடைச்சிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே டியர் வியூவர்ஸ், நிச்சயமா இந்த jellippara அப்படின்ற இந்த வீடியோ உங்க வாழ்நாள்ல நீங்க கேள்விப்படாத புதிய இடமா, ஹிடன் பிளேஸா, அதுவும் உங்களுக்கு ரொம்ப பிடித்ததா இருக்கும்னு நான் நம்புறேன். உண்மையாலுமே நம்மளுடைய சேனல் வியூவர்ஸ் எல்லாருமே என்னை மாதிரியே மிகப்பெரிய இயற்கை ரசிகர்கள். அவர்களுக்காகவே நான் ஒரு ஒரு இடமும் தேடி போய் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் இந்த வீடியோ எல்லாமே நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நிச்சயமா அதே நேரத்துல நானும் சேஃப்டியா இருப்பேன். எனக்கு நீங்க பண்ணக்கூடியதெல்லாம் ஒரே ஒரு சின்ன கைமாறு மட்டும் பண்ணுங்க. நான் போடக்கூடிய இந்த வீடியோஸ் எல்லாமே பிடிச்சிருந்தா நிச்சயமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. என்னை போல் உங்களை போல் இருக்கக்கூடிய எல்லா நேச்சர் லவர்ஸ்க்கும் நம்மளுடைய Jungle Database சேனலை நிச்சயமா ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க.
நம்மளுடைய சேனல்ல அனிமல்ஸ் உடைய ஃபுட்டேஜ், அதாவது விலங்குகளை காட்டி ரொம்ப நாள் ஆச்சுன்னு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்றீங்க. உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அடுத்த வீடியோவில் நிச்சயமா நிறைய மிருகங்கள் வர மாதிரி அற்புதமான ஒரு கண்டென்ட் ரெடி ஆயிட்டு இருக்கு. நிச்சயமா அந்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம், நாம் இயற்கையாகும் வரை. Thank you so much and thanks for வாட்சிங்.